Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்துப்பேட்டை தாலுகாவை சேர்ந்த தேவதானம் என்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை பற்றி நம்ம சொல்ல போனோம்னா இயற்கையும், அதாவது விவசாயம் மற்றும் அந்த ஆறுகள், காடுகள் என்று எல்லாம் கலந்து செல்லக்கூடிய இந்த கிராமத்தை நம்ம ஒரு முறை காணலாம். இதைவிட மிகவும் அழகு சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு அன்னமாலனுடைய ஆலயம் ஒன்று இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய இந்த ஆலயத்திற்கு வருடம் வருடம் மிகப்பெரிய திருவிழா எடுப்பது வழக்கம் வழக்கமான ஒன்று. இந்த ஆண்டும் கொடியே கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த திருவிழா மக்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான இன்று மாலை, அதாவது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் அன்னையின் புனித கொடி மேலே ஏற்றப்படுகிறது. இந்த கொடியினை புனிதம் செய்வதற்காக பாண்டி காரைக்கால் அருட்தந்தை மறைவட்ட அதிபருமான பால்ராஜ்குமார் இக்கொடியினை புனிதம் செய்து ஏற்றப்பட ஏற்ற இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை நம்ம நேரலையாக பார்ப்பதற்காக நாம் இந்த வீடியோவை தொடர்வோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற தகவல்கள் இது போன்ற நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே, தொடருங்கள் வீடியோவில்.
உம் பிள்ளைகள் எங்களை அன்போடு அழைக்குதம்மா. உம் பிள்ளைகள் எங்களை அன்போடு அழைக்குதம்மா. புனித அன்னம்மாளே, இறைவனின் அற்புத படைப்பே, புனித அன்னம்மாளே, இறைவனின் அற்புத படைப்பே, உம்மருள் தரும் நாடி வந்து உம் துணை வேண்டுகின்றோம்.
ஜொலிக்குதுல ஃபோக்கஸ். ம் நேச்சுரல் சீனு.
உம்மிடம் வரும் யாவரையும் இரக்கத்தோடு காண்பவரே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே, புனித அன்னம்மா. உம்மிடம் கெஞ்சி வரும் யாவரையும் இரக்கத்தோடு காண்பவரே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே புனித அன்னம்மா. உம்மிடம் வந்தவரை கைவிடாது காப்பவரே புனித அன்னம்மா, எம் குறைகள் எல்லாம் நீங்கிடவே எங்களுக்காக மன்றாடும் அம்மா. எம் குறைகள் எல்லாம் நீங்கிடவே எங்களுக்காக மன்றாடும் அம்மா. தேவதானத்தில் பாதுகாவலியே உம்மை வாழ்த்துகிறோம் அம்மா. எங்கள் தாயே புனித அன்னம்மா.
முடித்துவிட்டு தம்பியினுடைய வார்த்தை, ஒற்றை வார்த்தை, பங்காளி என் பங்கிற்கு நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரே ஒரு வார்த்தையில், அந்த மந்திர வார்த்தையில் நான் மயங்கி போனேன். ஆகவே உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கிறேன். இது முடிந்த பிற்பாடு இரவோடு இரவாக அன்பு தம்பி பாஸ்கருக்கு இதில் வாழ்கின்ற நிமிடங்கள் எங்கே என்ற நிலை இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்ற உணர்வோடு நான்கு சன்னியாசிகள், பழைய கதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நான்கு சன்னியாசிகள் ஒரு வாரம் பேசக்கூடாது, தியானம் ஒடுக்கம். அப்படி இருந்த பொழுது ஒரு நாள் இவர்கள் நான்கு பேருமே அந்த தியான அறையில் இருந்த விளக்கு அணைந்து விட்டது. நான்கு பேரும் ஒரு வாரம் பேசக்கூடாது, ஒரு நாள் யாரும் பேசல. இந்த விளக்கு அணைஞ்சு போன உடனே ஒரு சன்னியாசி விளக்கு அணைந்து விட்டது அப்படின்னு சொன்னான். மீதி மூணு பேரும் சும்மா இருக்கலாம்ல. ரெண்டாவது சொன்னா, விளக்கு அணைஞ்சு போச்சு, அதுக்கு நீ ஏன்டா பேசுன, தியானம் செய்யறவங்க பேசலாமா அப்படின்னா. மூன்றாவது சன்னியாசி அவன் தான் பேசினா, நீ ஏன்டா பேசுன அப்படின்னு மூணாவது சன்னியாசி. நாலாவது சன்னியாசி கம்முன்னு இருந்திருக்குல்ல, சொன்னா நான் மட்டும்தான் பேசவில்லை என்று குறிப்பிட்டார். சின்ன பானை சீக்கிரம் பொங்கி வடித்துவிடும் என்பது மிக முக்கியம். ஆக இந்த சூழலில் அன்னையர்க்கெல்லாம் அன்னையாக இருக்கிற தூய அன்னம்மாளினுடைய மகள் மரியாள். இந்த மரியாள் யார் என்று பார்க்கின்ற பொழுதுதான் தாயிலிருந்து தான் தலைமுறை பிறக்கிறது. அன்னம்மாளிலிருந்து தான் அன்னை கன்னி மரியாள். யார் இல்லை என்றாலும் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் பிரவேசிக்க முடியாதோ, யாரை இழந்தால் திரும்ப பெற முடியாதோ அவள்தான் தாய். நீங்களும் நானும் இன்றைக்கு இருக்கிற இந்த சதையும் நரம்பும் நாடியும் எல்லாம் தாய் போட்ட பிச்சை. இந்த சொர்க்கமே தாயின் காலடியில் இருக்கிறது என்று சொன்னான் நபிகள் நாயகம். என்னிடம் இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாம் என் தாய் போட்ட பிச்சை என்கிறான் அப்ரஹாம் லிங்கன். தாய்தான் தரணியின் மையம் என்கிறான் நெல்சன் மண்டேலா. ஆக தாய் தரணியின் மையம், தாய் கூட தாயாக இருக்கிற தூய அன்னம்மாள் புதுமைகளின் நாயகனுடைய வரலாற்றிலிருந்து மிகச்சிறப்பான ஒரு பாடல் கேளுங்களேன். விண்ணகம் மண்ணகத்தை சந்திக்கப் போகிறது, பாசம் பகையை சந்திக்கப் போகிறது, புண்ணியம் பாவத்தை சந்திக்கப் போகிறது. ஆம், கடவுள் மனிதனை சந்திக்கப் போகிறார். அன்று ஏசையாவால் அழைக்கப்பட்ட இறைவன் ஏசாயா அறுபத்தி மூன்று பதினாறு பதினேழு இன்று நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். மண் மழையை.
நேயர்களே, சில குறிப்புகள். வருகின்ற பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு சரியாக எட்டரை மணியளவில் அன்னையின் திரு திருத்தேர்பவனி நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொள்ளுமாறு அந்த கிராமவாசிகள் மற்றும் அருட்தந்தை ஆரோக்கிய பாஸ்கர் அவர்கள் உங்களை அன்புடன் அழைக்கிறார். மற்றும் இளைஞர் பாசறையும் உங்களை அன்புடன் அக்கிராமத்திற்கு அழைக்கின்றனர். சென்று அனை அன்னை.